அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். சவுதி அரேபிய கோடீஸ்வரர் சுலைமான் அப்துல் அசீஸ் அல் ராஜிஹி உலகின் 120வது பணக்காரர் என்று போர்பஸ் நிறுவனம் பட்டியலிட்டிருந்தது. 2011ஆம் ஆண்டு தனது 770 கோடி அமெரிக்க டாலர் பெறுமதியான சொத்துக்களில் மூன்றில் இரண்டு பகுதியை நற்பணிகளுக்கு செலவிடுவதாகவும் மூன்றில் ஒரு பகுதியை தனது பிள்ளைகளுக்கு வழங்குவதாகவும் அறிவித்திருந்தார். தற்போது 96 வயதாகும் அவர் சவுதி அல் ராஜிஹி நிதி நிறுவனங்களின் ஸ்தாபகராக அவர் இருக்கின்றார். வாழ்வில் ஆரம்பத்தில் பூச்சியமாக இருந்த தமது பொருளாதாரம் பின்னர் இரு முறைகள் பூச்சியத்தை எட்டியதாகவும், ஆனால் தற்போது தன் சுய விருப்பத்தின் பேரில் பொருளாதாரத்தில் பூச்சியத்தில் இருந்து சென்று படைத்த ரப்பின் இராச்சியத்திற்கு அவனது திருப்தி ஒன்றையே நாடி மீள விரும்புவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். தனது சிறுபராயத்தில் குடும்பம் வறுமையால் வாடியதாகவும் அவர் கூலித் தொழில்கள் பலவற்றை செய்ததாகவும் சுயசரிதையில் அவர் கூறியும் இருந்தார். அல் கசீம் பிராந்தியத்தில் ஒரு வறிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த அவரும் அவரது சகோதரரும் ஒரு காலத்தில் ஹஜ் பயணிகளுக்கு மக்கா மதீனா சென்று வர ஒட்டகங்களை வாடகைக்கு தரும் தொழிலையும் அவர் செய்திருக்கின்றார். சிறுவயதில் பாடசாலை சுற்றுலா ஒன்றில் செல்ல அவருக்கு ஒரு ரியால் தேவைப்பட்டதாம். வீட்டில் இல்லாததால் மனமுடைந்து போயிருந்தாராம். மறுநாள் பாடசாலையில் கற்பித்த பலஸ்தீனைச் சேர்ந்த ஆசிரியர் கேட்ட சில கேள்விகளுக்கு சரியான பதில் தந்ததால் ஆசிரியர் அவரை பாராட்டி ஒரு ரியால் காசை அன்பளிப்பு செய்துள்ளார். அந்த காசை செலுத்தி மிகவும் மகிழ்ச்சியாக பாடசாலை சுற்றுலா சென்று வந்ததாகவும் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாட்களாக மனதில் இருந்ததாகவும் அவர் சொல்கின்றார். பின்னர் தான் பெரும் செல்வந்தராக ஆகிய பின்னர் ஒரு நாள் தனக்கு உதவிய ஆசானை தேட ஆவல் கொண்டு ஒருவாறு கண்டுபிடித்திருக்கின்றார். அவர் முதுமையடைந்த வறிய நிலையில் வருமானங்களும் இன்று வாழ்வதை அறிந்து ஒரு நாள் அவரை காண்பதற்காக புறப்பட்டுச் சென்றிருக்கிறார். அவரிடம் சென்று சலாம் கூறிவிட்டு உங்களுக்கு ஒரு கடனை செலுத்த வந்துள்ளேன் என கூறியிருக்கிறார். அதற்கு அந்த முதியவர் எனக்கு எவருமே கடன் தர வேண்டியதில்லை என கூறியிருக்கிறார். இருவரும் கடந்த கால பாடசாலை வாழ்வை நினைவூட்டி தான் சுலைமான் அப்துல் அசீஸ் எனும் மாணவன் என்பதையும் ஆசான் தனக்கு சன்மானம் தந்ததையும் நினைவு கூறி ஆசானையும் தனது வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றிருக்கிறார். ஒரு அழகிய வில்லா வீடு ஒன்றின் முன் நிறுத்தி, இந்த வில்லாவும் இந்த வாகனமும் தங்களுக்குரியது, இனி வாழும் வரை மாத மாதம் உங்களுக்குரிய ஓய்வூதியம் உங்களை வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ் என்று கூறினாராம். இது எனக்கு அதிகமானது, தான் செய்ததோ சிறிய உபகாரம் என பெரியவர் கூறவே, இல்லை, அன்றைய நிலையில் நீங்கள் என் மனதில் ஏற்படுத்திய மகிழ்ச்சிக்கு இது போன்று 10 வில்லாக்கள் தந்தாலும் ஈடாக மாட்டாது என்று பணிவாக கூறியிருக்கிறார்.
அத்தோடு அந்த ஆசிரியரின் மகனுக்கு தனது நிறுவனத்தில் உயர் பதவி ஒன்றையும் வழங்கியிருக்கிறார். இங்கு குறிப்பு என்னவென்றால், வசதி வாய்ப்புகள் வந்த பின்னர் நற்குணங்களும் நன்றி உடைமையும் ஹம்தும் சுக்குரும் ஹலால் ஹராம் பேணலும் தயாளத்தன்மையும் பிற உபகாரங்களும் வருவதாக நாம் நினைக்கலாம். ஆனால் அத்தகைய உயரிய ஆன்மீக பண்பாடுகளும் உள தூய்மையும் தான் மனிதர்களை உச்சத்துக்கு கொண்டு செல்கின்றன. சவுதி அரச குடும்பம் தவிர்த்து உழைப்பால் உயர்ந்த மிக பெரும் செல்வந்தர்கள் அல் ராஜிஹி குடும்பமாகும். அது தயாளத்தன்மைக்கும் உபகாரங்களுக்கும் பெயர் போன ஒரு குடும்பமாக வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்றது.